வலது காலை எடுத்து வச்சு உள்ளவாமா என் மருமகளே என்ற தன் மாமியாரின் பேச்சில் தலை குனிந்தவாறே சரி என்றாள் ரேவதி. நிலைவாசற்படியில் மகாலட்சுமியின் அம்சமாக நின்ற ரேவதி அங்கு வைத்திருந்த நெற்கதிர்களின் நிறைகுடமாக இருந்த வெண்கல படியை வலது காலால் எட்டி உதைத்துவிட்டு தனது கணவனின் கையை பிடித்தவாறே வாழ்க்கையின் அடுத்த படிக்கு ஏறினாள். முதல் முறையாக தனது புகுந்த வீட்டிற்குள் வருவதால் இரு கருவிழிகளை நாலாபுறமும் சுழலவிட்டவாறே வந்தவளை மாமியாரின் சொற்படி பூஜை அறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டாள். காமாட்சி விளக்கை ஏற்றி தனது திருமண வாழ்வு நல்முறையில் தொடங்க வேண்டும் என மனதில் நினைத்தவள் தனதருகே இதுவரை துணையாக இருந்த கணவனை தற்பொழுது காணாமல் தேடினாள். இவளின் பார்வையை கண்டு புரிந்து கொண்ட நாத்தனார், அது எங்க அண்ணனுக்கு சாமிலாம் பிடிக்காது, கும்பிடாது என்றவளின் பதில் இவளுக்குள் முளைத்த கேள்வியை மறுகணமே புதைத்தாள். மனதை வெளியில் காட்டாது வரவழைக்கப்பட்ட சிரிப்புடன் சரிங்க அண்ணி என்றாள். பின்பு பால் பழம் கொடுப்பதற்காக இருவரையும் ஒன்றாக கூடத்தில் அமர வைத்தனர். முதலில் தன்னவன் ருசித்தவற்றை உண்பதற்காக ரேவதி நாணத்தோடு காத்திருக்க, அவனோ இயல்பாக பாலையும் பழத்தையும் சாப்பிட்டு அவளிடம் கொடுத்தவன் அலுப்பாக உள்ளதென கூறிவிட்டு தன் அறைக்குள் சென்று விட்டான். தன்னுள் ஏற்பட்ட ஏமாற்றத்தை முகத்தில் மறைக்காமல் ரேவதி வெளிப்படுத்திவிட்டாள். ஆனால் சுற்றியிருந்த புகுந்த வீட்டு சொந்தமோ எதையுமே கருத்தில் கொள்ளாது இவளை அழைத்து கொண்டு வேறொரு அறைக்கு சென்றனர். ரேவதி, என்ன வேணுமோ கேளு, இதுவும் உன் வீடுதான், கொஞ்ச நேரத்துல உங்க வீட்டு ஆளுங்கெல்லாம் வருவாங்க என்ற சின்ன மாமியார் நாத்தனாரின் கண் அசைவில் மேலும் தொடர்ந்தாள். அப்புறம் அத்தை ஒன்னு சொல்றேன், கல்யாணம் ஆயிட்டா எல்லா பொண்ணுங்களுக்குமே ரெட்ட சோதனை என்ற பேச்சிற்கு ரேவதி புரியாமல் பேசுபவளை நோக்க, என்ன அப்படி பாக்குற? புகுந்த இடம் பிறந்த இடம்தான், இனிமே ரொம்ப கவனமா இருக்கணும். வீடுன்னு இருந்தா 1000 இருக்கும், இங்க நடக்கிறத அங்க சொல்லக்கூடாது, அங்க நடக்கிறத இங்க சொல்லக்கூடாது, படிச்ச பிள்ளை பார்த்து நடந்துக்க என சின்ன மாமியார் அறிவுரை முடிந்து நாத்தனார் வாய் திறந்தாள் தன் பங்கிற்கு. ஏன் அண்ணன்கிட்ட பேசுறத பேசு, கண்டத பேசி வாங்கி கட்டிக்காத, என்ன அப்படி பாக்குற? அதுக்கு கோபம் வந்தா சாமி ஆடும், நாங்க எல்லாரும் சொல்லி வச்சிருக்கோம், அவ்வளவுதான். சரி ரெஸ்ட் எடு என இருவரும் இவளை தனியாக விட்டு கிளம்ப ரேவதிக்கு தலையே சுற்றியது. திருமண முன்பு வரை அனைவரின் பேச்சில் தெரிந்த அன்பு இன்று வினோதமாக விளங்கியது. கடவுளே பிடிக்காதவர் எதற்காக கோவிலில் திருமணத்தை நடத்தினார்? மரியாதையாக அழைத்த நாத்தனார் இன்று ஏதோ போன்று பேச வேண்டும் ஏன்? தன் அண்ணன் அமைதியின் சொரூபம் என்று கூறிய அதே வாய் இன்று கோபக்காரன் என தெரிவுபடுத்த வேண்டும். உண்மையில் இது கனவா, இல்லை படிப்பின் தலைகனமா என அவளுக்குள் 1000 கேள்விகள் படையெடுக்க தொடங்கியது.
பொண்ணு பார்க்கும் படலம் நடக்கும்போது மாப்பிள்ளைய பார்த்தது. அப்போ ஒரு கஞ்சாடை மட்டுமே. நிச்சயத்துல கூட சரியா முகம் கொடுத்து பேசவே இல்லை. ஏன்னு கேட்டதுக்கு அதிகம் பேசி பழக்கம் இல்லைன்னு பதில் வந்துச்சு. அதுக்கப்புறம் போன்ல கூட அதிகம் பேசிக்கல. கல்யாண வேலை அப்படி இப்படின்னு ஒரே சமாளிப்பு. இன்னைக்கு தாலி கட்டினப்புறம் என்னை நல்லா பார்த்து சிரிக்கிறத பார்த்தேன். அது கூட ஆறுதல்னா சொல்லலாம். ஆனா பொண்டாட்டின்னு ஆனப்புறம் மேடையில கூட பேசல. இங்க இருக்க எல்லாரோட பேச்சும் திருமணத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரியும் பின்னாடி ஒரு மாதிரியும் இல்லவா இருக்கு. எனக்கும் சில ஆசைகள் இருக்காதா? திருமணம் எவ்வளவு பெரிய கனவு ஒரு பொண்ணுக்கு. எனக்கு ஏதோ தவறாவே படுது. கல்யாணம் போல இல்ல, கண் துடைப்பு போல இருக்கு என ரேவதி இதுவரை நடந்த அனைத்தையும் ஒரு கோர்வையாக கோர்த்து சிந்தித்தாள். சற்று நேரத்தில் ரேவதியின் பிறந்த வீட்டு சொந்தம் சீர் பொருட்களோடு வந்தவர்களை விழுந்து விழுந்து தாங்கினர் புகுந்த வீட்டு சொந்தம். ரேவதியின் புகுந்த வீட்டு சொந்தம் என்றால் மாமியார், கணவர், நாத்தனார், நாத்தனாரின் கணவன், அவளின் பிள்ளைகள், சின்ன மாமியார், மாமனார் மற்றும் சில உறவுகள். புது பெண்ணிற்கு உள்ள மனதிற்கு மாறாக குழம்பிய மனநிலையில் இருந்த ரேவதி தனது அம்மாவை கண்டதும் கண் கலங்கினாள். ரேவதி தாயோ தனக்கும் திருமணத்தின் போது ஏற்பட்ட அதே போன்ற பிரிவு வலியை நினைத்து மகள் கண்ணீர் வடிக்கிறாள் என நினைத்து, பொதுவா எல்லா அம்மாக்கும் திருமணமான பொண்ணுக்கு கூறின அதே அறிவுரையத்தான் இவளை சொல்லி தேற்றினாள். தனது அப்பா உடன் பிறந்தோரின் முகத்தில் தெரிந்த இன்பத்தை கண்டவளுக்கு எதுவாகியும் ஏற்றுக்கொண்டு வாழத்தான் வேண்டும் என முடிவெடுத்தாள். புகுந்த வீட்டில் முதல் நாள் இரவு கல்யாண பெண்ணோடு பிறந்த வீட்டு சொந்தம் சார்பாக யாரும் தங்க முன்வரவில்லை. இதனால் மனதே இல்லாமல் மாமியாரிடம் தனது மகளை ஒப்படைத்துவிட்டு ரேவதி என் தாய் கிளம்பும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாள். பிறந்த வீடு சொந்தக்காரர்கள் ரேவதியின் கணவனை காணாமல் தேடியவர்களுக்கு அப்போது வீட்டிற்குள் அமைதியாக நுழைந்தவன் தலையை மட்டும் அசைத்து அனைவரையும் வழி அனுப்பினான். பிறந்தது முதல் தனக்கு துணையாக, ஆதரவாக, பலமாக இருந்தவர்களை பிரியும் வலி உயிரே இறந்து மீள்வது போன்று. தங்களோடு என்னையும் அழைத்துச் செல்லுங்கள், உங்களின் நிழலை விட்டு கூட பிரியாத அறியாத பதரை தனியாக சூரியனுக்கு எதிராக விட்டுச் செல்வது நியாயமா என்ற மனவேதனையில் ரேவதி கலங்கி அழுதே கரைந்தாள். சிறிது நேரத்தில் காட்சிகள் மாறத் தொடங்கியது. அழுபவளை தேற்றி முதல் இரவுக்கு தயாராக்கினர் புகுந்த வீட்டு பெண்கள். சில பேர் அறிவுரையும் சில பேர் கிண்டல்களும் அவளை மேலும் காயப்படுத்தியது. அனைத்தையும் பொறுத்தாள். தன் தாயின் ஒற்றை வார்த்தையான என் வளர்ப்ப தப்பு சொல்லாம என் பெயரை காப்பாத்து என்ன பிள்ளைகளாக என்ன என மருமகளை அதிகமாக வம்பிழுக்காம போய் சாப்பிடுங்க என்று கூறிக்கொண்டே கையில் தட்டோடு நுழைந்த மாமியாரே ரேவதிக்கு உணவு ஊட்டினாள். மாமியார் செய்கையில் ரேவதிக்கு உள்ளமே உருகியது. இதுவரை இருந்த குழப்பங்களை தூக்கி எறிந்துவிட்டு அமைதிப்படுத்தினாள். நன்றாக அலங்காரம் செய்தவளை வீடு பெரியவர்கள் காலில் நமஸ்கரித்துவிட்டு கையில் பால் செம்போடு அறைக்குள் அனுப்பி வைக்கப்பட்டாள் ரேவதி. நன்றாக நிமிர்ந்து அறையை பார்வையிட்டாள். குளியலறையில் எழுந்த சத்தத்தை வைத்து கணவன் அங்குதான் உள்ளான் என்பதை புரிந்து கொண்டவள் பால் செம்பை அங்குள்ள மேஜையில் வைத்துவிட்டு கட்டிலில் அமர்ந்தாள். கட்டில் மெத்தை விரிப்பு கூட இவளுக்கு பிடித்த நீல வண்ணத்திலே இருந்தது. இவற்றை தனக்காக வாங்கிய தன் குடும்பத்தை நினைத்து பெருமை கொண்டாள். நாத்தனார் அறிவுரைப்படி அறையிலிருந்த குத்து விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு புகைத்து கொண்டிருந்த ஊதுபத்தியின் வாசனை பிடிக்காததால் அதை அணைத்தாள். திரைப்படத்தில் பார்த்தவாறே பழங்கள் இனிப்பு வகைகளை பார்த்தவளுக்கு தன்னை மீறியும் ஒரு சிரிப்பு வந்தது. குளியலறை கதவு திறக்கும் சத்தம் கேட்டு மெதுவாக எழுந்து நின்றாள் ரேவதி. உட்கார் என்றவன் இரவு உடைக்கு மாறிவிட்டு தனது தொலைபேசியை கையில் எடுத்தவாறே மெத்தையின் மறு ஓரத்தில் படுத்தான். ரேவதி என்ன பேசுவதென்று தெரியாமல் பெண்மை என்ற நாணம் மேலோங்க அமைதியாக நின்றாள். அமைதியாக நின்றவளை நோக்கியவன், இன்னைக்கு இருக்கிற அசதியில இது ஒண்ணுதான் குறைச்சல், நீ படுத்து தூங்கு, நாளைக்கு பார்க்கலாம் என கூறிவிட இவளுக்கு எதையோ எதிர்பார்த்து அது பறிக்கப்பட்ட உணர்வு. குத்து விளக்கோடு அறையின் விளக்கையும் அணைத்துவிட்டு மெத்தையின் ஓரத்தில் படுத்தவள் எதையும் சிந்திக்காது கண்ணயர்ந்தாள். ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தவளுக்கு கணவனின் தீண்டலில் பதறி எழுந்தாள். பின்பு அவனின் அணைப்பில் இவர்களின் இல்லற வாழ்க்கை இனிதே தொடங்கியது. விடியல் காலையில் நேற்றைய முகூர்த்தத்துக்கு வைத்த தொலைபேசி அலாம் சரியாக இன்றும் 4 மணி போல் ஒலித்தது. அச்சச்சோ என்று எழுந்த ரேவதி அதனை அணைத்துவிட்டு படுத்தவளுக்கு அறை கதவு திறந்திருப்பதைக் கண்டு அதிர்ந்து தன் அருகில் இருந்தவனை தேட அவனை காணாமல் அறையின் விளக்கை ஒளிரவிட்டாள். தனது உடையை சரி செய்தவாறு தன் அறையில் கணவனை காணாமல் கதவருகே நின்றபடி அறைக்கு வெளியே தேடினாள். கூட்டத்தில் அனைவரும் உறக்கத்தில் இருக்க திறந்திருந்த நிலைவாசல் கதவினைக் கண்டு வெளியே சென்று பார்த்தாள்.
வீட்டிற்கு வெளியேயும் தன்னவனை காணாமல் திரும்பிய ரேவதிக்கு அவனின் தொலைபேசி அழைப்பின் ஒலி மாடி பக்கம் மெலிதாக கேட்டது. ஓ, காத்து வாங்க சார், மாடிக்கு போயாச்சா என ரேவதி அவனிடம் பேசுவதற்காக மாடிப்படி ஏறியவள் அடுத்த 10 நிமிடத்திலே இறங்கினாள். பேய் அறைந்தது போல் வந்தவள் ஏதோ மீது தடுக்கி விழப்போனவளை தாங்கியது ஒரு கரம். யார் என்று நோக்கிய ரேவதியை கைப்பிடித்து தரதரவென்று அறைக்கு இழுத்துச் சென்ற மாமியார் ஓங்கி அவளின் கன்னத்தில் அறைந்தாள். உன்னை யார் மேல போ சொன்னா என்ற மிரட்டலில் ரேவதி உடைந்தே விட்டாள். இது துரோகம், இதை மறைச்சு கல்யாணம் பண்ணிட்டீங்க, கண்டிப்பா உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன் என்ற ரேவதி அவள் சொன்னதில் சிரித்த அவளின் மாமியார், அவன் ஆம்பளடி, அதான் மாடியில ஒருத்திய வச்சிட்டு இருக்கான், இதுல என்ன துரோகம், அவன் சம்பாதிக்கிற காசையெல்லாம் உனக்கு தான், அப்புறம் என்ன கேடு உனக்கு, மூட்டு படு, வெளியில சொன்ன உன் குடும்பமே அசிங்கப்பட்டு நிற்கும் பாத்துக்கோ என வார்த்தைகளை காரி துப்பிச் சென்ற மாமியார் பேச்சில் ரேவதி ஒடுங்கி நின்றாள். மறுநாள் விடியலும் விடிந்தது. தீர்க்கமான முடிவொன்றை எடுத்த ரேவதி யாரிடமும் கூறாமல் நேராக மருத்துவமனைக்கு சென்றாள். நேற்று நடந்த முதலிரவு விபத்துக்கு சுவடு ஏதும் தன்னுள் ஏற்படக்கூடாது என்ற முடிவோடு தாலியை கழட்டி வைத்துவிட்டு மருத்துவரை நாடினாள். கீழே வீழ்ந்து விட்டாலும் வீழ்ந்தோம் என்று துவளாமல் எழுந்து நிற்பதே தன்னம்பிக்கை என தன் பெற்றோரிடம் தைரியமாக இந்த விஷயத்தை சொல்லி புரிய வைக்கலாம் என்கிற மனப்பாங்குடன் விடியலை நோக்கி நடந்தாள் ரேவதி.